விடுதலை சிறுத்தைகள் எடுத்திருக்கிற உறுதியான கொள்கை நிலைப்பாட்டினால்தான் இப்போது தமிழ்நாட்டு அரசியலின் திசை வழி மாறிக்கொண்டிருக்கிறது. இன்றைக்கு கட்சி தொடங்கி முதல் பொதுக்குழு நடத்தியிருக்கிற நடிகரும் தலைவருமான நமக்கு நண்பருமான விஜய் அவர்களின் கட்சியில் அந்த பொதுக்குழுவில் இன்றைக்கு விடுதலை சிறுத்தைகளை விமர்சிக்கிறார்கள் என்றால் அந்த விமர்சனத்திற்கும் காரணம் விடுதலை சிறுத்தைகள் எடுத்திருக்கிற உறுதிமிக்க கொள்கை நிலைப்பாடுதான் காரணம். அவர்களை தடுமாற வைத்திருப்பது விடுதலை சிறுத்தைகளின் நிலைப்பாடுதான். எடப்பாடியை அமித்ஷாவை நோக்கி நகர்த்தியது விடுதலை சிறுத்தைகளின் நிலைப்பாடுதான். தமிழக வெற்றி கழகத்தை சார்ந்தவர்கள் விரக்தியால் பேசுவதற்கு காரணம் விடுதலை சிறுத்தைகள் எடுத்த நிலைப்பாடுதான். இதுதான் இன்றைய தமிழக அரசியல். அப்படி சுற்றி சுழற்றி பார்த்தால், சுற்றி வளைத்து பார்த்தால் தமிழக அரசியலின் மைய புள்ளியாக இன்றைக்கு விடுதலை சிறுத்தைகள் தான் இருக்கிறது என்பதை மறந்துவிடக் கூடாது. தேர்தலிலே நிற்காத ஒருவரை தூக்கி கொண்டாடுகிறார்கள், அடுத்து அவர்தான் முதலமைச்சர் என்கிறார்கள். இதுதான் அரசியல், இதுதான் ஊடகம். ஏதோ தனியார் சர்வே நடத்தினார்களாம், இரண்டாவது இடத்திற்கு வந்து விட்டாராம், அடுத்து அவர்தான் ஆட்சியை பிடிக்க போகிறாராம். பாவம் அவர் உசி போடுறாங்க வேணும், அவருக்கு ஆசையை மூட்டிவிட்டு உள்ள வந்து களமிறங்கி விளையாடுங்க. அவர் சொல்றார், 2026 தேர்தலில் ரெண்டே பேருக்கு இடையில் தான் போட்டி. ஒரு பக்கம் டிஎம்கே, இன்னொரு பக்கம் டிவிகே. அதுல அவர் என்ன சொல்ல வர்றார் தெரியுமா? எடப்பாடி பழனிசாமி அவர்களே, நீங்க போட்டி இல்ல, உங்களை விட நாங்க தான் பெரிய சக்தி. போட்டி இப்ப வந்து திமுகவோட கிடையாது. ரெண்டாவது இடத்தில் யார் என்பதுதான் விஜய்க்கும் எடப்பாடிக்கும் போட்டி. இரண்டாவது இடம் யார் என்பதில் தான் அண்ணாமலைக்கும் விஜய்க்கும் போட்டி. இந்த தமிழக அரசியல் களத்தில் இரண்டாவது இடத்தை யார் பிடிப்பது? அப்ப யாருக்கு யாருக்கு சண்டை இங்க நடக்குதுன்னா, அரசியல் சண்டை நடக்கிறது என்றால் எடப்பாடி பழனிசாமிக்கும் விஜய்க்கும் சண்டை நடக்குது. திமுக கூட்டணியோடு அவர்கள் மோத முடியாது. அதை அவர்களே ஒப்புதல் வாக்குமூலம் தருகிறார்கள். நாங்க எங்க ரெண்டு பேருக்கு இடையில தான் போட்டின்னு யாருக்கு அவர் பதில் சொல்றாரு? அது திமுகவுக்கு சொல்ற பதிலா? கிடையாது. எங்க ரெண்டு பேருக்கு இடையில தான் போட்டினா ஏற்கனவே எதிர்க்கட்சியாக இருக்கிற அண்ணா திமுகவுக்கு விடுக்கிற சவால் அது. அண்ணா திமுகவுக்கு ஒரு நெருக்கடியை தருகிறார்கள், நீயா நானா இரண்டாவது இடம். இப்போ அவர்களே ஒரு ஒப்புதல் வாக்குமூலம் தருகிறார்கள். திமுக தான், திமுக தலைமையிலான மதசார்பற்ற முற்போக்கு கூட்டணி தான் முதன்மையாக இருக்கிறது. அதை எதிர்க்கிற வலு அதிமுகவுக்கு இல்லை, அதை எதிர்க்கிற வலு பாஜகவுக்கு இல்லை, அதை எதிர்க்கிற வலு எங்களுக்குத்தான் இருக்கிறது என்று இன்னும் வார்டு எலெக்ஷனில் கூட நிற்காத ஒரு கட்சி 65 எம்எல்ஏக்களை வைத்திருக்கிற அதிமுகவுக்கு சவால் விடுகிறது. இப்ப நீங்க ரெண்டு பேரும் சண்டை போட்டுக்குங்க, எங்களோட சண்டை இல்லை. கதாநாயகர்கள் வரலாம், நாங்கள் களநாயகர்கள். நீங்கள் கதாநாயகர்களாக இருக்கலாம், நாங்கள் களநாயகர்கள். கதாநாயகனா களநாயகனா என்றால் மக்கள் யாரை தீர்மானிப்பார்கள்? திருமாவளவனின் காலடி படாத கிராமம் உண்டா? கிராமம் என்றால் என்னவென்றே தெரியாமல் திரையில் பார்த்தவர்கள் செட்டு போட்டு இதுதான் கிராமம்னு காட்டியிருப்பான் ஆர்ட் டைரக்டர். உங்களுக்கு வந்து நத்தம் கிராமம் வேணும், நாயக்கன் கொட்டா வேணும்னா ஒரு ஆர்ட் டைரக்டர் வந்து அது மாதிரி போட்டு கொடுப்பான். தாராவி வேணும் அப்படின்னா மெட்ராஸ்லேயே தாராவி போட்டு கொடுப்பான். நாங்கள் தாராவியிலே கடந்து உழலக்கூடியவர்கள், கிராமத்திலேயே பறந்தவர்கள், உழைக்கிற மக்களோடு உழன்றவர்கள், உழன்று கொண்டே இருப்பவர்கள். எங்களுக்கு வலி என்றால் என்னவென்று தெரியும். நாங்கள் கிளிசரின் தடவி அழக்கூடியவர்கள் அல்ல, அடிவயிறு பதற பதற அழக்கூடியவர்கள். மக்களின் கண்ணீரோடு எங்கள் கண்ணீரும் கலந்த வரலாறு தான் இந்த களத்தின் வரலாறு. மக்கள் சிந்திய ரத்தத்தோடு கலந்த ரத்தம் தான் எங்கள் குருதி சிந்திய வரலாறு. எனவே என் உயிரின் உயிரான விடுதலை சிறுத்தைகளே, ஒன்றை நினைவிலே வைத்துக் கொள்ளுங்கள். எதிர்வர இருக்கிற சட்டமன்ற பொது தேர்தல் நமக்கு எத்தனை இடம் கிடைக்கும் என்று தீர்மானிக்கிற தேர்தல் அல்ல. சனாதன கும்பல் வெவ்வேறு முகமூடிகளோடு இங்கே களத்தில் இருக்கிறார்கள். போலி தமிழ் தேசிய முகமூடி, அரசியல் வெற்றிக்காகவே கட்சியை தொடங்கி இருக்கிற ஜனநாயகன் கதாநாயகன் என்கிற முகமூடி, இவற்றையெல்லாம் எதிர்கொள்ள வேண்டிய பொறுப்பு சிறுத்தைகளுக்கு இருக்கிறது. நாங்கள் திருவண்ணாமலை நகரத்திலே நின்று பேசுகிறோம், கூடி பேசுகிறோம், கொண்டாடுகிறோம், மகிழ்ச்சியை பகிர்ந்து கொள்ளுகிறோம். சிலருக்கு வயிற்றெரிச்சல், என்ன பெரிய சாதனையை சாதித்து விட்டீர்கள், வெற்றி விழா கொண்டாடுகிறீர்கள். இன்றைக்கு தமிழ்நாட்டிலே மட்டுமல்ல, அகில இந்திய அளவிலே விடுதலை சிறுத்தைகள் கட்சி இப்படி ஒரு அங்கீகாரத்தை பெற்றிருக்கிறது என்பதை அரசியல் களத்தை உற்று நோக்கக்கூடிய அனைவரும் வியப்போடு பாராட்டுகிறார்கள். நான் போகிற இடமெல்லாம் புரட்சியாளர் அம்பேத்கரின் கருத்துக்களை ஏற்றுக்கொண்டு களமாடக்கூடியவர்கள் விடுதலை சிறுத்தைகளின் இந்த அங்கீகாரத்தை வரவேற்று பாராட்டுகிறார்கள். இது சாதாரணமான ஒன்றல்ல, இது ஒரு மகத்தான சாதனை, வரலாற்று சாதனை. அரசியல் களத்தில் பயணிக்கக்கூடியவர்களால் இதை உணர்ந்து கொள்ள முடியும். ஆகவே இதை நாட்டு மக்களுக்கும் சொல்ல வேண்டிய தேவை இருக்கிறது. நம்மை அங்கீகரித்த பொதுமக்களுக்கும் நன்றி சொல்ல வேண்டிய தேவை இருக்கிறது. அண்மையிலே வெளிச்சம் கலைக்குழு நடத்திய நிகழ்ச்சியில் நான் சொன்னேன், விடுதலை சிறுத்தைகள் கட்சி அங்கீகாரத்தை பெற்றிருப்பது 5 முறை ஆட்சிக்கு வந்ததற்கு சமம் என்று சொன்னேன். 2014 திமுகவோடு கூட்டணியில் 2 தொகுதிகள் வேண்டும் என்று கேட்டபோது ஒரு தலைவரின் இடத்திலே சொன்னார், எதற்காக நீங்கள் 2 இடம் கேட்டு சண்டை போடுகிறீர்கள்? உங்களுக்கு ஒரு இடம் கொடுக்கறாங்க, சின்னத்துல நின்று ஜெயிச்சுட்டு போங்க. ஏற்கனவே நீங்க 2 தொகுதி சட்டமன்றத்தில் வெற்றி பெற்றீங்க, அதுல 2 பேர்ல ஒருத்தர் உங்களை விட்டு போயிட்டார், உங்களால் காப்பாற்ற முடிந்ததா? 2 எம்எல்ஏவை கடைசி வரையிலும் உங்களால் வைத்திருக்க முடியவில்லை. எதற்காக இன்னொரு எம்பி வேண்டும் என்று நீங்கள் கேட்கிறீர்கள் என்று எனக்கு அறிவுரை சொன்னார்கள். அவர் சொன்னது சரிதான் என்று நான் நினைத்து, எனக்கு 2 தொகுதி வேண்டாம் என்று நான் கருதி, எனக்கு ஒரே தொகுதி போதும் என்று நான் சொல்லி, அதுவும் எனக்கு உங்கள் கட்சி சின்னத்திலேயே போட்டியிட வையுங்கள், நீங்களே எனக்கு செலவு செய்யுங்கள், நீங்களே எனக்கு பிரச்சாரம் செய்யுங்கள், என்னை எப்படியாவது வெற்றி பெற வையுங்கள் என்று நான் நினைத்திருந்தால் இன்றைக்கு இந்த கொண்டாட்டத்தை நம்மால் கொண்டாடி இருக்க முடியுமா? எண்ணி பாருங்கள். பல்லாயிரக்கணக்கானவர்களை திரட்டி இன்றைக்கு நாம் தன்மானத்தோடு தலைநிமிர்வோடு இப்படி கொண்டாடுகிறோம் என்று சொன்னால் ஒவ்வொரு நிலையிலும் நாம் எந்த அளவுக்கு உறுதிப்பாட்டோடு இருந்திருக்கிறோம் அதை நீங்கள் மறந்துவிடக் கூடாது. சில மாதங்களுக்கு முன்னால் எவ்வளவு பெரிய நெருக்கடி, எல்லாவற்றையும் வெளிப்படையாக பேச முடியாது. என்னை நம்புகிறவர்களை நான் உயிரை கொடுத்தும் தாங்கி பிடிப்பேன்.
அவர்களை ஒருபோதும் நான் சந்தேகப்பட மாட்டேன். சூது சூழ்ச்சி வஞ்சகம் என்னை சுற்றி சூழ்ந்தாலும் கூட என்னோடு இருப்பவர்கள் எனக்கு எதிராக இந்த வஞ்சகத்தை செய்கிறார்கள் என்று சுட்டி காட்டினாலும் கூட எனக்கு இயல்பாக இருக்கிற ஒரு குணம், நான் நம்பிவிட்டால் அதில் அப்படியே நிற்பேன், அவ்வளவுதான். நான் நம்பினால் அந்த ஒரு கோணத்தில் மட்டும்தான் நான் அவர்களை அணுகுவேனே தவிர இன்னொரு கோணத்தில் அணுக மாட்டேன். அதுதான் எனக்கு இருக்கிற பலமும் பலவீனமும். தலித் அல்லாதவர்கள் இந்த கட்சியிலே வர வேண்டும் என்று நான் அழைப்பு விடுத்தேன். எல்லா பொறுப்புகளையும் டாப் டு பாட்டம் கலைத்தேன். விகடனிலே அப்போது எழுதினார்கள், திருமாவின் துணிச்சல் என்று எழுதினார்கள். அடி முதல் நுனி வரையில் கட்சியின் கட்டமைப்பை அடியோடு கலைத்துவிட்டு வேளச்சேரி தீர்மானத்தை முன்மொழிந்தேன். தலித் அல்லாதவர்களே வாருங்கள், இஸ்லாமிய கிறிஸ்தவ சிறுபான்மை சமூகத்தை சார்ந்தவர்களே வாருங்கள், பெண்களே வாருங்கள், இளைஞர்களே வாருங்கள், இந்த கட்சியில் எல்லா நாற்காலிகளும் காத்து கிடக்கின்றன, பொறுப்பேற்று செயல்பட வாருங்கள் என்று அழைப்பு விடுத்தோம். கட்சியை டாப் டு பாட்டம் கலைத்தோம். 2008 எடுத்த முடிவு. இன்றைக்கு ஆளூர் ஷானவாசும் தம்பி பாலாஜியும் இந்த கட்சியிலே சட்டமன்ற உறுப்பினர்களாக இன்றைக்கு சட்டமன்றத்திலே முழங்குகிறார்கள். சிந்தனை செல்வன் முழங்குவது ஒரு புறம் இருக்கட்டும், தொடங்கிய நாளிலிருந்து என்னோடு தொடர்ந்து பயணிக்கிறவர் தோழர் ரவிக்குமார் அவர்கள் முழங்குவது ஒரு புறம் இருக்கட்டும், தேர்தல் அரசியல் களத்தில் அடியெடுத்து வைத்த நாளிலிருந்து என்னோடு களத்தில் நிற்பவர். ஆனால் நான் விடுத்த அழைப்பை ஏற்று இது அனைவருக்குமான ஒரு அரசியல் இயக்கம் என்பதை ஏற்றுக்கொண்டு இந்த இயக்கத்திலே தன்னை இணைத்துக் கொண்ட தம்பிகள், வெறுக்கும் முந்தைய கட்சியிலே வந்தவர்கள், பாவரசு போன்ற மூத்த தோழர்கள், ஆற்றல் அரசு போன்ற தோழர்கள், வன்னி அரசு போன்ற தோழர்கள், இப்படி அடுக்கிக் கொண்டே போகலாம். எண்ணற்ற பல வழக்குகளை சந்தித்த தம்பிகள், சிறை சென்ற தம்பிகள் அந்த வாய்ப்பை பெற முடியவில்லை. ஆனால் ஆளூர் ஷானவாசும் எஸ் எஸ் பாலாஜியும் இன்றைக்கு விடுதலை சிறுத்தைகளின் சட்டமன்ற உறுப்பினர்களாக முழங்க முடிகிறது என்றால் வேளச்சேரி தீர்மானத்தில் எடுத்த நிலைப்பாடு. ஏன் இது ஒரு அம்பேத்கர் மூமெண்ட், எதுக்கு தலித் அல்லாதவர்கள், அம்பேத்கரை பற்றி பேசுற மட்டும் இருந்தா போதும், ஷெட்யூல் காஸ்ட் மக்களுக்கான பிரச்சனைகளை மட்டும் பேசினால் போதும் என்று பேசக்கூடிய எத்தனையோ தோழர்களும் இருந்தார்கள் கட்சியிலே. அதை தாண்டி நான் எடுத்த முடிவு அதுதான் வேளச்சேரி தீர்மானம்.
அதன் அடிப்படையில் தான் இன்றைக்கு தலித் அல்லாதவர்களும் இந்த இயக்கத்திலே ஜனநாயக சக்திகளாக தன்னை இணைத்துக் கொண்டு இது அனைவருக்குமான இயக்கம் என்கிற அங்கீகாரத்தை பெற்றிருக்கிறோம். சைக்கிளிலே நின்ற போது நான் இந்த சின்னம் வேண்டாம் என்று சொல்லவில்லை. அம்பிலே நின்ற போது நான் இந்த சின்னம் வேண்டாம் என்று நினைக்கவில்லை. 2001 உதயசூரியன் சின்னத்திலே போட்டியிட்ட போதும் நான் தனி சின்னத்திலே போட்டியிட வேண்டும் என்கிற பிடிப்புடன் இல்லை. ஆனால் 2006 இருந்து தொடர்ச்சியாக தனி சின்னத்தில் தான் நிற்போம். ஜெயலலிதா அம்மா கூப்பிட்டு என்று கேட்டாங்க, ஏன் நீங்க ரெட்டலையில நின்னா என்ன? சசிகலா அம்மா கூப்பிட்டு கேட்டாங்க, உங்களுக்கு 9 தொகுதி, பாண்டிச்சேரியில ஒரு தொகுதி, 10 தொகுதியில் ரெட்டலையில நின்னீங்கன்னா 10ம் ஜெயிக்கலாம் சொன்னாங்க. இல்லம்மா, நாங்க அங்கீகாரம் பெறணும். அப்ப அவங்கள்ட்ட சொன்னேன், இது திடுமென வந்ததல்ல. நாம் எடுத்த நிலைப்பாட்டில் எவ்வளவு தூரம் நாம் உறுதியாக இருந்திருக்கிறோம் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். 2006 எம் நடராஜன் தான் எங்களை இணைத்து விட்டார் அந்த கூட்டணியில. அவர் வீட்டிலே அழைத்து என்னிடம் பேசினார். தம்பி, நான் சொல்றேன் தப்பா எடுத்துக்காதீங்க, அண்ணா திமுக கூட்டணியில போட்டியிட்டு சேக்கு தமிழரசர் ரெட்டலையில் தான் பல முறை நின்று ஜெயிச்சிருக்கிறார். அவரை நாங்க என்ன சுதந்திரமா செயல்படக்கூடாதுன்னு சொல்லி இருக்கிறோமா? சின்ன ரெட்டையில, ஆனா கட்சி குடியரசு கட்சி, அந்த மாதிரி நீங்களும் செயல்படலாமே சொன்னார். ஆதி காலத்திலிருந்து தலித் இயக்கங்கள் திமுகவோடு அதிமுகவோடு கூட்டணி வைத்து தேர்தல் களத்தை சந்தித்திருக்கிறார்கள், வெற்றி பெற்றிருக்கிறார்கள். ஜி மூர்த்தி வெற்றி பெற்றிருக்கிறார். அதற்கு பிறகு சேக்கு தமிழரசன் பல தொகுதிகளில் வெற்றி பெற்றிருக்கிறார். ஐயா இளைய பெருமாள் 2 தொகுதி வாங்கி அதிமுக கூட்டணியிலே இரட்டை இலை சின்னத்தில் போட்டியிட்டு 2ம் வெற்றி பெற்றிருக்கிறார். இது வரலாறு. தமிழக அரசியல் களத்தில் தலித் இயக்கங்கள் திராவிட கட்சிகளோடு கூட்டணி வைத்த போதெல்லாம் ஒன்று இரட்டை இலை சின்னம், பெரும்பாலும் தலித் இயக்கங்கள் இரட்டை இலை சின்னத்தோடு தான் நீண்ட காலம் பயணித்திருக்கிறார்கள். குடியரசுக் கட்சி முதல் முறையாக தனி சின்னத்திலே போட்டியிடுவோம் என்கிற முடிவை எடுத்து ஒரு தேர்தல் அல்ல, இரு தேர்தல் அல்ல, பல தேர்தல்களில் 2006 சட்டமன்ற பொது தேர்தல், 2009 நாடாளுமன்ற பொது தேர்தல், 2011 சட்டமன்ற பொது தேர்தல், 2014 நாடாளுமன்ற பொது தேர்தல், 2016 தனி கூட்டணி சட்டமன்ற பொது தேர்தல், 2019 நாடாளுமன்ற பொது தேர்தல், 2021 சட்டமன்ற பொது தேர்தல்.
2024 நாடாளுமன்ற பொது தேர்தல். இத்தனை தேர்தல்களிலும் ஒவ்வொரு முறையும் கூட்டணி அமைக்கிற போதெல்லாம் நீங்கள் தனி சின்னத்திலே, சுயேட்சை சின்னத்திலே, கடைசி நேரத்திலே 15 நாள் இடைவெளியிலே சுயேட்சைகளோடு சின்னம் வாங்கி எப்படி மக்களிடத்திலே கொண்டு போய் சேர்ப்பீர்கள்? அதிலே தோற்று போனால் என்ன ஆவது? நீங்கள் தோற்று விடுவது மட்டுமல்ல, உங்களால் எதிரிகள் வெற்றி பெற்று விடுவார்களே, இதை தடுக்க வேண்டுமே என்று நமக்கு அறிவுரை சொல்லப்பட்ட நிலையிலும் ஜெயலலிதா அம்மாவிடமும் எம் நடராஜன் அவர்களிடத்திலும் நான் சொன்னேன், உங்களோடு சேர்ந்துதான் பாமக அங்கீகாரம் பெற்றது, உங்களால் பாமக அங்கீகாரம் பெற்றது, உங்களோடு சேர்ந்துதான் மதிமுக அங்கீகாரம் பெற்றது, உங்களால் அந்த கட்சி அங்கீகாரம் பெற்றது. மூன்றாவதாக உங்களோடு சேர்ந்து விசிக அங்கீகாரம் பெற்றதாக இருக்கட்டும், நாங்கள் தனி சின்னத்திலே போட்டியிட்டால் தானே அந்த அங்கீகாரத்தை பெற முடியும். அப்போது தொடங்கிய யுத்தம், இந்த அங்கீகாரத்திற்கான யுத்தம். கலைஞர் கட்டாயப்படுத்தவில்லை, ஒரு ஆலோசனையாக சொன்னார். நான் இதை சொன்னதும் மகிழ்ச்சியோடு ஆசீர்வாதம் சொன்னார். வாழ்த்துக்கள், நீங்கள் வெற்றி பெற்று அங்கீகாரம் பெற வேண்டும். தோழர்களே, 99 மூப்பனார் தலைமையிலான அணியிலே போட்டியிட்டோம். 2.25 லட்சம் வாக்குகளை பெற்றோம். கிட்டத்தட்ட 100 விழுக்காடு அது தலித் மக்களின் வாக்குகள் மட்டுமே, யாரும் அதை மறுத்துவிட முடியாது. அன்றைய நிலையில் 3 லட்சம் வாக்குகள் தான் தலித் வாக்குகள் அந்த தொகுதியிலே. 3 லட்சம் வாக்குகளில் 2.5 லட்சம் வாக்குகள் தான் பதிவாகி இருக்கும். அந்த 2.5 லட்சம் வாக்குகளில் 2.25 லட்சம் வாக்குகளை பெற்ற கட்சி விடுதலை சிறுத்தைகள் கட்சி. இந்திய வரலாற்றிலேயே இது ஒரு சாதனை. இதை யாரும் கொண்டாடவில்லை.